அனைவருக்கும் வணக்கம். துருபத மகாராஜா குரு துரோணரை எவ்வாறு அவமானப்படுத்தினார் என்பது பற்றி பார்க்கலாம். என்னை உன்னுடைய நண்பன் துரோணன் என்று அறிவாயாக என்று துருபதனிடம் கூற, அதை கேட்ட துருபதன் துரோணரை பார்த்து ஏளனமாக சிரித்து, தரித்திரன் தனவானுக்கும் பேடியானவன் சூரனுக்கும் மூர்கன் வித்வானுக்கும் சிநேகிதராக ஆவதில்லை. வலுத்தவனுக்கும் இளைத்தவனுக்கும் பொருத்தம் இராது. வேதம் ஓதாதவன் வேதம் ஓதுபவனுக்கு நண்பனாக முடியாது. ரதம் உள்ளவன் ரதம் இல்லாதவனுக்கு சிநேகிதனாக முடியாது. அதுபோலவே ராஜ்யம் உள்ளவனுக்கு ராஜ்யம் இல்லாத ஒருவன் நண்பனாக முடியாது. எந்த இருவருக்கு ஐஸ்வர்யம் சமமாக இருக்குமோ, எந்த இருவருக்கு கல்வி கேள்விகள் சமமாக இருக்குமோ அவ்விருவருக்கும் தான் நட்பும் திருமணமும் பொருந்தும். ஒரு காரியத்தை பற்றி உன்னோடு எனக்கு சிநேகம் உண்டானது. ஆனால் அது இப்போது இல்லை. பாதி ராஜ்யத்தை நான் உனக்கு தருவதாக கூறியதும் எனக்கு நினைவில் இல்லை. இன்று இரவு ஒருவேளை உணவை மட்டும் நான் உனக்கு கொடுப்பேன். அதை உண்டுவிட்டு உடனே இவ்விடம் விட்டு செல்வாயாக என்று கூறி துரோணரை அவமானப்படுத்தினான் துருபதன்.